Hi guys, சொல்ல எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன்னு கேட்டிங்கன்னா tambaram ரயில்வே ஸ்டேஷனில் தான் இருக்கேன் மக்களே. இன்றைக்கி நம்ம tambaram ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து trichy வரைக்கும் போகிறோம். ஸோ ஒரு சூப்பரான ட்ராவலாக தான் இருக்க போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு இன்றைக்கி போக போகிறது மெயின் லைனில் போகிறோம். அதாவது கடலூர், தஞ்சாவூர், கும்பகோணம் வழியாக போகிறோம். ஸோ அந்த ரூட்டில் தான் போகிறோம். எந்த ட்ரெயின் கேட்டிங்கன்னா வீக்லி இங்கேருந்து ரன் பண்ணக்கூடிய MEMU எக்ஸ்பிரஸ் இருக்குல்ல, ஸோ அந்த ட்ரெயினில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த ட்ரெயினை பற்றி நிறைய பேசணும். ஸோ தாம்பரத்தில் இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கு. நானே ஒரு மரத்தில் நின்று தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். மிச்சத்தை நான் போய் ஸ்டேஷனுக்கு உள்ளே போய்ட்டு பிளாட்ஃபார்முக்கு உள்ளே போய்ட்டு கண்டினியூ பண்ணுற மக்களே, ஏன்னா மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ வாங்க உள்ளே போகலாம். ஹாய் காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம tambaram ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். உள்ளே மழை பெஞ்சிட்டு தான் சொன்னேன்ல. ஸோ 5வது பிளாட்ஃபார்மில் இருந்தேன். ட்ரெயின் அதில் வரும்னு வெயிட் பண்ணோம். பட் இப்போ தான் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க 2வது பிளாட்ஃபார்முக்கு ட்ரெயின் வருதுன்னு. டைம் பார்த்தீங்கன்னா இப்போயே 11 ஆயிருச்சு. இன்னும் நம்ம வண்டி இன்னும் வரல. ஸோ இப்போ ஒரு இஎம்ஐ ரேக் இருக்குது, அது இப்போ தான் போகுது. நமக்கு வந்து MEMU ரேக்ஸ் தான் வரும். ஸோ அது உங்களுக்கு காட்டுறேன். ஆல்ரெடி இந்த ட்ரெயினில் நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். திருச்சியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம tambaram வரைக்கும் வந்திருப்போம். அது லாஸ்ட் வீடியோ தான் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம சேனலுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ இருக்கும், அதுவும் பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாம்பரத்துலேருந்து trichy வரைக்கும் ஃபுல் ஸ்ட்ரெச் ட்ராவல் பண்ண போகிறோம். கைஸ், டைம் வந்து 11:17 ஆகுது. ஸோ நம்ம வண்டி வருது. ஸோ இன்றைக்கி செம்ம க்ரௌட் இருக்குது ரயில்வே ஸ்டேஷனில் தாம்பரமில். சரி, ட்ரெயினுக்குள்ளே ஏறிட்டு கண்டினியூ பண்ணேன்னா செம்ம க்ரௌட் இருக்குது, ஏறிட்டு கண்டினியூ பண்ணுறேன். கைஸ், இன்றைக்கி நாம் தாம்பரத்துலேருந்து trichy வரைக்கும் போகக்கூடிய MEMU எக்ஸ்பிரஸ் இந்த வண்டி தான். ஸோ எஸ், 12 கோச் இருக்குங்க இதில். ஸோ எதிர்பார்த்த கும்பல் இல்லை இன்றைக்கி இந்த வண்டியில். ஸோ டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ 11:25 ஆகுது. ஸோ விசில் விட்டாங்க, உள்ளே ஏறிடுவோம் வாங்க. கைஸ், கரெக்டாக 11:25 ஆகுது. நம்ம தாம்பரத்துலேருந்து கிளம்பியாச்சு. கைஸ், ட்ரெயினில் க்ரௌடு எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஸோ தாம்பரத்துலேருந்து கிளம்பிட்டோம். எதிர்பார்த்த அளவுலாம் ஒன்றும் இல்லை மக்கள். இங்கே பாருங்கள். ஸோ நம்மளோட சீட்டு வந்து இதுதான், இங்கே தான் நம்மளுது. ஸோ வாங்க, தாம்பரத்துலேருந்து கிளம்பியாச்சு.
கைஸ், வர வண்டி எந்த வண்டின்னு கேட்டிங்கன்னா மன்னார்குடி போகக்கூடிய மண்ணை எக்ஸ்பிரஸ். நம்மளை செங்கல்பட்டுக்கு முன்னாடியே ஓவர்டேக் பண்ணுதுங்க. இதுவுமே நம்ம போகிற லைனில் போகக்கூடிய ஒரு வண்டி தாங்க. மெயின் லைனில் தான் போகும். மயிலாடுதுறை வரைக்கும் நம்ம மயிலாடுதுறை வழியாக போகலாம். ஸோ அந்த லைன் தான் இந்த வண்டியும் போகும் மன்னார்குடி வரைக்கும். இதுக்கப்புறம் நம்மளை ஓவர்டேக் பண்ணுறதுக்கு எந்த வண்டியுமே இல்லை. ஸோ இருந்த ரெண்டு வண்டியுமே ஓவர்டேக் பண்ணிட்டு போயிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம நேராக போய்கிட்டே இருக்க வேண்டியதான். கைஸ், நான் இந்த ட்ரெயினை எப்படி பார்த்தேன்னா அந்தியோதயாக்கு ஈக்குவலானதாக இது விட்ருக்காங்க. ஏன்னா வீக்லி வந்து ஃப்ரைடே இருக்கக்கூடிய கும்பல் வந்து குறைக்கணும் அப்படின்றதுக்காக அந்த ட்ரெயினை விட்ருக்காங்க.
ஸோ இந்த ட்ரெயினில் நான் எதிர்பார்த்தேன் என்னன்னா, அந்தியூதியாவில் நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப க்ரௌடாக இருக்கும். ஸோ அதே மாதிரி க்ரௌடு எதிர்பார்த்தேன். ஏன்னா இந்த ட்ரெயினுக்கு லாஸ்ட் வீக் இந்த ட்ரெயின் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அது வந்து ரொம்ப டிலேவாக கொடுத்தாங்க. ட்ரெயின் இன்றைக்கி கிளம்புதுன்னா இன்றைக்கி நைட்டு ஈவினிங்க்கு மேலே தான் அனௌன்ஸ்மெண்ட்டே கொடுத்தாங்க. அதெல்லாம் அந்த ட்ரெயின் நிறைய பேருக்கு தெரியல. பட் இன்றைக்கி வர இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா, ஸோ நேற்றே அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க, இந்த மாதிரி இங்கேருந்து தாம்பரத்துலேருந்து போகுதுன்னு. நான் ஸ்டேஷனுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த ஃபஸ்ட்டு 5வது பிளாட்ஃபார்ம் இருந்தோம், அங்கே தான் வண்டி வருன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் 2ல் வருதுன்னு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தோன்னு திட்டு திட்டுன்னு வந்தாங்க பாருங்கள். அவ்வளோ பேரும் அந்த லோக்கல் ட்ரெயின் போகிற நிற்கிற பிளாட்ஃபார்முக்கு செம்ம க்ரௌடு இருந்தது. பார்த்தோன்னே என்ன நினச்சேன், ரைட்டு இன்றைக்கி சீட்டு கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும், ரொம்ப ரொம்ப கும்பலாக இருக்க போதுன்னு நினச்சேன். பட் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஸோ முன்னாடி இருக்க எல்லா கோச்சிலும் மக்கள் அதிக பேர் ஏறிட்டாங்க. பின்னாடி நான் பின்னாடி இருக்கேன், லாஸ்ட்லேருந்து 3வது கோச்சு. ஸோ எதிர்பார்த்த அளவுக்குலாம் இங்கே இல்லை கும்பல். ஸோ அதனால் சீட்டுக்கு 2 பேர் உட்காந்துருக்கோம், அந்த அளவுக்கு தான் உட்காந்துருக்கோம். ஸோ செங்கல்பட்டில் பெருசாக ஏறலை, இதுக்கப்புறம் எங்கேயும் ஏறவும் போகிறதில்ல, ஃப்ரீயாக போகலாம். நான் எதிர்பார்த்த வரைக்கும் இன்றைக்கி நிம்மதியாக போகலாம். ஸோ கைஸ், நம்ம சேனலில் லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன்லேருந்து tambaram வரைக்கும் MEMU எக்ஸ்பிரஸில் மெயின் லைனில் வந்து வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அந்த வீடியோக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. அதில் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா, ஒரு சில விஷயங்கள் நான் கவர் பண்ணலை, ஏன்னா நிறைய ஸ்டேஷன் வந்து மிஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் சின்ன சின்ன குறைகள்லாம் இருந்தது. அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த லைன், அதாவது அந்த வீடியோ ரிட்டன் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பிளான் பண்ணி நம்ம திருச்சிலேருந்து எடுக்கக்கூடாது, இந்த வாட்டி நம்ம தாம்பரத்துலேருந்து trichy வரைக்கும் ட்ராவல் பண்ணோம். அதுவும் இந்த வீக்லி, அதாவது இந்த ஃப்ரைடே டைமிங்கில் விட்ற, ஸோ அந்த டயத்தில் கவர் பண்ணணும் அப்படின்றதுக்காக அந்த ரூட்லேயும் இப்போ வந்திருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரூட்டில் இருக்கிற எல்லா ஸ்டாப்பிங்கும் முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணுறேன் கைஸ், எந்த ஒரு மிஸ்டேக்கும் வராமல். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ட்ராவல் தான் போயிட்டுருக்கு. நான் எதிர்பார்த்த அளவுக்கு க்ரௌடும் இல்லை. ஸோ ஹாப்பி தான் எனக்கு. ஸோ மக்கள் இதை நிறையா பயன்படுத்தின்னு வேண்டிக்கிறேன். ஏன்னா நிறைய பேத்துக்கு இன்னும் தெரியல. இது வந்து இப்போ தாம்பரத்தில் ட்ராக் வேல் நடக்கிறனால ஸோ அந்தியூதியா ஃபுல்லாகவே கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்காக தான் அந்த ட்ரெயின் விட்டுட்டு இருக்காங்க, வீக்லி க்ரௌடை குறைக்கிறதுக்காக. இந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்தியூதியா வர வரைக்குமாவது ரெகுலராக விடலாம். ஸோ அது விட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா அப்போ தான் அந்த மக்களுக்கு எல்லாருமே பயன்படுத்திக்குவாங்க. ஸோ இப்போ ட்ரெயின் பிரச்சனை அப்படி இருக்கிறதுனால, ஏன்னா இந்த ட்ரெயினை வந்து ரெகுலராக விட்டாங்கன்னா நல்லா கும்பல் ஏறும். அந்தியூதியாவுக்கு அந்த கும்பல் எப்போ இருக்கும் தெரியும். ஸோ அந்த கும்பல் வரும். இப்போ இது வந்து வீக்லி இருக்குது, வீக்லியும் கன்ஃபார்மும் ஆகலை. ஸோ அப்போ வரப்போ தான் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த ட்ரெயின் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, இது வந்து நேற்று அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்குது அப்படின்றதுனால அதனால தான் இந்த க்ரௌட். இது முன்னாடியே அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்கன்னா வண்டி இருக்கிறது நல்லா தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் பயன்படுத்தியிருப்பாங்க, இன்னும் கும்பல் அதிகமாக இருந்திருக்கும். ஸோ அது இன்னும் நிறைய பேருக்கு தெரிய வரல. ஸோ நாளைக்கு இதே மாதிரி அடுத்து, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அங்கேருந்து வண்டி இருக்குது. ஸோ அது அனௌன்ஸ்மெண்ட் முன்னாடியே கொடுத்துட்டாங்க. அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ வர கும்பலை கொஞ்சம் நல்லா கும்பல் வரும்னு எதிர்பார்க்குறோம். நெக்ஸ்ட் வீக்கும் இந்த ட்ரெயின் விடுவாங்கன்னு எனக்கு தெரியும், விடுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் அது வந்து முன்னாடியே அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும்னு தோணுது. செங்கல்பட்டு கிட்ட வந்துட்டு இருக்கோம். ஸோ செங்கல்பட்டு வரட்டும், வாங்க போகலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கைஸ் வந்து நமக்கு 1/2 an hour தான் நம்ம தாம்பரத்துலேருந்து செங்கல்பட்டு வரத்துக்கு. பட் ட்ரெயின் டிலே ஆகி, ஏன்னா நிறையா ஓவர்டேக் பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் 1 hour time எடுத்துட்டாங்க.
Guys, Rockfort last week இங்கே வந்தால் நான் செங்கல்பட்டு வந்தால் trichy போகிறேன். ஸோ நல்லா ரிசர்வ் பண்ணி போனேன் லாஸ்ட் வீக்கு. ஸோ இந்த வாட்டி இங்கேயே பார்த்தீங்கன்னா நல்லா க்ரௌட் இருக்குது. ஸோ போன வாரத்தை விட இந்த வாரம் அன்ரிசர்வ் நல்ல க்ரௌடில் இருக்குது. சென்னை எக்மோர்லேருந்து எல்லா வண்டியுமே நைட்டு போகிற வண்டி சென்னை எக்மோர்லேருந்து கிளம்பும்போது trichy போகக்கூடிய இந்த ராக்ஃபோர்ட் மட்டும் தாங்க செங்கல்பட்டுலேருந்து போகிறான். அவன் 12:48க்கு எடுத்துருவான். ஸோ அவனுக்கு முன்னாடி நம்ம கிளம்பிடுவோம். கைஸ் கிளம்பியாச்சுங்க. ஸோ 1 hour 5 minutes டிலேவோட நம்ம செங்கல்பட்டு ஜங்ஷன்லேருந்து கிளம்பியாச்சு. பாய்டா ராக்ஃபோர்ட். ஸோ இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா ராக்ஃபோர்ட்டில் கரண்ட் ஆல்பட்டில் எனக்கு ஏசியில் டிக்கெட் இருந்தது. ஸோ நான் அதை புக் பண்ணல, இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி பார்க்கணும் அப்படின்றதுக்காக அதை வந்தேன். ஸோ நான் ஊருக்கு போகிறதுக்காக. கைஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செங்கல்பட்டு தாண்டி போயிட்டுருக்கோம். ஸோ இந்த ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் வரைக்கும் எப்படி கொடுத்துருக்கான்னு கேட்டிங்கன்னா tambaram, அதுக்கு அடுத்து வந்து செங்கல்பட்டு, அதுக்கப்புறம் விழுப்புரம். இப்போ செங்கல்பட்டுலேருந்து விழுப்புரம் வரைக்கும் நான் ஸ்டாப் ரன்னுங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் நமக்கு நிறைய ஸ்டாப்பிங்ஸ் இருக்குது. ஸோ அது எல்லா ஸ்டேஷனுமே நம்ம கவர் பண்ணுவோம்.
கைஸ் விழுப்புரம் ரீச் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு வந்து ஷெட்யூல் டைம் பார்த்தீங்கன்னா 12:50. பட் நம்ம ரீச் பண்ண டைம் பார்த்தீங்கன்னா 1:45. கிட்டத்தட்ட ஒரு 55 நிமிஷம் டிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விழுப்புரத்துக்கு வரத்துக்கே ஆகி போச்சுங்க. ஸோ நிறையா சிக்னல் இஷ்யூ பார்த்துருப்பீங்க, நிறைய ஓவர்டேக் அதெல்லாம் நிறையா இருந்தது. அதெல்லாம் வண்டி உள்ளே tambaram வரத்துக்கே 1/2 an hour delay. So நிறையா இருந்தது. எனக்கு தெரிஞ்சு ஸ்லாக் டைம் நிறையா இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா trichyக்கு ஆன் டைம் ரீச் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது இந்த ட்ரெயினுக்கு வந்து இந்த வாட்டி 8 மணி நேரம் கொடுக்கலாங்க, 9 மணி நேரத்துக்கிட்ட கொடுத்துருக்காங்க. பட் எப்படி போகிறாங்கன்றதை அடுத்தடுத்த ஸ்டேஷனில் போயிட்டே இருக்கும்போது பார்ப்போம் வாங்க. தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணதுக்காக இவனை வாங்கினேன், ஏன்டா வாங்கணும் அப்படின்ற மாதிரி ஆக்கிட்டான் இன்றைக்கி எனக்கு வாழ்க்கையில். என்றைக்குமே டீ நல்லாயிருக்கும். ஸோ இது எப்போ போட்ட டீன்னு தெரில, நேற்று போட்ட டீ மாதிரி தாங்க இருக்குது, சுத்தமாக நல்லா இல்லை.
கைஸ், நமக்கு அப்புறம் நம்ம செங்கல்பட்டு கிராஸ் பண்ணி 1/2 அன் ஹவருக்கு அப்புறம் பின்னாடி எடுத்தவன் நம்மளை விழுப்புரத்தில் ஓவர்டேக் பண்ணி போயிட்டுருக்கான். ஸோ நம்ம வண்டி இன்னும் சிக்னலுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பார்ப்போம், இதுக்கப்புறம் நம்ம மெயின் லைனில் உள்ளே போந்துடுவோம். ஸோ கடலூர் அந்த லைனில் இதுக்கப்புறம் நம்ம கிராசிங் எதுவும் சாரி கிராசிங் மட்டும்தான் இருக்குது. ஆப்போசிட்டில் ஓவர்டேக் எதுவுமே கிடையாது. கைஸ், விழுப்புரம்லேருந்து கிளம்பியாச்சு. விழுப்புரத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் வண்டியை போட்டாங்க. ஸோ அதனால் இப்போ டிலே வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் டிலேங்க நம்ம விழுப்புரத்துலேருந்து கிளம்பும்போது. நமக்கு வந்து நான் ஏற்கனவே உங்களுக்கு விழுப்புரம் வரப்போ சொல்லியிருந்தேன் 55 நிமிஷம் தான் டிலேன்ட்டு. ஸோ இப்போ வெளியே போகிற பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் 25 நிமிஷம் டிலே, கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்துக்கு டிலே கிட்ட போயிட்டுருக்கோம். ஸ்லாக் டைம் வச்சு எப்படி மேனேஜ் பண்ணுறாங்க அப்படின்றது தெரில. ஸோ அடுத்தடுத்து இனிமேல் வர எல்லா ஸ்டேஷனையும் கவர் பண்ணிட்டு தானே போகிறோம். ஸோ பார்ப்போம் வாங்க. கைஸ், நமக்கு ட்ராக் இந்த இடத்துல தாங்க சேஞ்ச் ஆகும். ஸோ நமக்கு மெயின் லைன் கார் லைன் பிரியறது வாங்க பாருங்கள். ஸோ அந்த லைன் போகிறது வந்து பார்த்திங்கன்னா விருதாச்சலம் trichy அந்த லைன் கனெக்ட் பண்ணுது. நம்ம தஞ்சாவூர் லைன் கடலூர் தஞ்சாவூர் மயிலாடுதுறை அந்த லைனில் போயாச்சு மக்களே. பண்ருட்டி மக்களே.
Tambaram Sengottai express. So இந்த வண்டிக்கு வந்து தாமிரபரணி எக்ஸ்பிரஸும் சொல்லுவாங்க, நிறையா வச்சு சொல்லலாம் அந்த வண்டிக்கு. சூப்பர் வண்டி. இந்த வண்டியில் ட்ராவல் பண்ணி பார்க்கணுன்னு ஆசை. பட் நமக்கு டைமிங் சரியாக அமையல. தாம்பரம் செங்கோட்டை வண்டி சூப்பரான ரூட்டு, வண்டி போகிற ரூட்டு செம்ம ரூட்டு இந்த வண்டிக்கு. கைஸ், ஒரு 1 hour 5 minutes டிலேவோட கடலூர், அதாங்க திருப்பாதிரி புலியூர் ஸ்டேஷன் வந்தோம். ஸோ அங்கேருந்து கிளம்பியாச்சு. அடுத்த ஸ்டாப்பிங் வந்து நமக்கு சிதம்பரம் தான். ஸோ வந்து பேசஞ்சர் பெருசாக அங்கேயும் இறங்குற மாதிரி தெரில. அதாவது நமக்கு இருக்கிற பேசஞ்சர் எல்லாமே இந்த தஞ்சாவூர் கும்பகோணம் அந்த சர்க்கிளில் இருக்கிறவங்க தான் அதிக பேர் இருக்கிறாங்க. ஸோ அதனால் இங்கே யாரும் பெருசாக இறங்குறத பார்க்க முடியல. ஸோ அப்படியே தான் ட்ரெயின் ஃப்ரீயாக தான் இருக்குது. ஸோ அப்படியே போகலாம் வாங்க. அடுத்து சிதம்பரம் சீர்காழி அந்த லைன்லேருந்து பேசஞ்சர் இறங்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறேன். ஸோ வாங்க போய் பார்ப்போம். திருப்பாதிரி புலியூர்லேருந்து கிளம்பியாச்சு கைஸ். அடுத்து நமக்கு பார்த்தீங்கன்னா சிதம்பரம் தான் அடுத்த ஸ்டாப்பிங் நமக்கு.
ப்ரோ நம்மளோட ரூட்டு கிடையாது ப்ரோ, நம்ம திரும்பிடுவோம் ப்ரோ.
வண்டி வந்துட்டான். சிதம்பரம்.
Hi guys, Chidambaram reach பண்ணியிருக்கோம். ஸோ சிதம்பரத்துக்கு 3:05க்கு வரணும். மணி பார்த்தீங்கன்னா 3:45, கிட்டத்தட்ட ஒரு 40 நிமிஷம் டிலே. ஸ்லாக் டைம் இருக்கிறதுனால 1.5 மணி நேரத்தை 3/4 மணி நேரமாக குறைச்சிட்டாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு மயிலாடுதுறை போகிறப்ப ஆன் டைம் ரீச் ஆக வாய்ப்பு இருக்குன்னு தான் நினைக்கிறேன். பட் எப்படி ரீச் பண்ணுறாங்க அப்படின்றது தெரில. தஞ்சாவூருக்கும் போனப்போ ஆன் டைம் ரீச் பண்ணிடுவாங்க. trichy எனக்கு தெரிஞ்சு பிஃபோராகவே போக வாய்ப்பு இருக்குது. பட் தெரில, பார்ப்போம் வாங்க. வைத்தீஸ்வரன் கோயில்.
கேபிள போகிறானா புதைக்கிறானுங்க, என்னதான் பண்ணான்னு தெரியல.
கைஸ், மயிலாடுதுறை ஜங்ஷன் ரீச் பண்ணியாச்சு. நமக்கு ஒரு 45 நிமிஷம் டிலே இருக்குங்க. ஸோ நான் உங்களுக்கு சிதம்பரத்துலேயே சொன்ன மாதிரி தான். ஸோ அந்த டிலே அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டே வராங்க. நான் சொன்னேன் தஞ்சாவூர் கும்பகோணம் போகிறப்ப ஸ்லாக் டைம் வச்சு கரெக்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பேசஞ்சர் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இறங்குறத பார்க்க முடியுது. எங்கள் பக்கத்தில் உள்ளவங்க நிறைய பேர் இறங்கிட்டாங்க இந்த இதில் இருக்கவங்களாம். ஸோ சீட்டே ஃப்ரீயாக தான் இருக்குது, அப்படியே படுத்துக்கிட்டே போகிற மாதிரி இருக்குது. ஸோ இன்னும் ஒரு 2-3 ஸ்டாப் தான். கும்பகோணம், தஞ்சாவூர், பூதலூர், trichy அப்படின்னு ஒரு சில லிமிட்டட் ஸ்டாப்ஸ் தான். வயிறு வேறு கலக்குது.
வைத்தீஸ்வரன் கோயில். இரு இரு இரு. தஞ்சாவூர். கைஸ், தஞ்சாவூர் ஜங்ஷன் வந்திருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1 hour 10 minutes delay. நான் என்ன நினச்சேன், ஸோ ஸ்லாக் டைம் இருக்குது, பிக் பண்ணி வந்துடுவாங்கன்னு தான் நினச்சேன். பட் நான் நினச்ச மாதிரி இல்லை. ஸோ அவங்க கொடுத்துருக்க டைம் தான் போவாங்க போல். ஏன்னா அவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஷெடியூல் டைம் வந்து 6:50, 6:50க்கு வந்து நமக்கு திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த டைமுக்கு தான் போவாங்கன்னு எதிர்பார்க்குறேன். நமக்கு இன்னும் அந்த தஞ்சாவூர்லேருந்து கிளம்பியாச்சு. இன்னொரு இடையில பூதலூர் மட்டும் தான், பூதலூர் trichy அவ்வளோதான்.
கைஸ், இங்கேயே பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா 7 மணி ஆச்சுங்க. ஸோ நம்ம ஷெட்யூல் டைம் வந்து பார்த்திங்கன்னா 6:40. ஸோ நம்ம ஆல்ரெடி 20 நிமிஷம் டிலே இருந்ததுலேயே. ஏன்னா நிறைய சிக்னல் பார்த்துருப்பீங்க, நிறைய ட்ரெயின் கிராசிங் இருந்தது. இங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் கிராசிங். ஸோ அதனால தான் பிளாட்ஃபார்முக்காக தான் வெயிட் பண்ணி தான் வெளியே நிப்பாட்டி வச்சுருக்காங்க. ஸோ எத்தனை மணிக்கு உள்ளே போகிறாங்க அப்படின்றது தெரில. கைஸ், ஒரு 40 நிமிஷம் டிலேவோட நம்ம திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன் வந்தாச்சு. ஆமாங்க, நமக்கு ஷெட்யூல் டைம் பார்த்திங்கன்னா 6:40. பட் ட்ரெயின் வந்தது 7:20. கிட்டத்தட்ட ஒரு 40 நிமிஷம் டிலேவோட தான் வந்திருக்கும். நான் என்ன எதிர்பார்த்தேன்னா ஷெட்யூலை விட முன்னாடியே வந்துடுவாங்க, பிஃபோராக வந்துடுவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்தேன். பட் என்னாச்சுன்னு தெரில, நிறையா சிக்னல் இஷ்யூ, அங்கங்கே ஓவர்டேக் அதெல்லாம் நிறையா இருந்ததில்ல. ஸோ அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டிலேவாக வந்திருக்கு. இப்போ வர வழியிலே பார்த்திங்கன்னா நமக்கு தாம்பரத்தை எடுக்கும் போதுமே ஒரு 1/2 அன் ஹவர் டிலேயில் தான் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் பிக் பண்ணி வருவாங்கன்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் ரெகுலர் வண்டி இருந்துச்சுல, அந்த வண்டிக்கெலாம் பிஆர்டி அதிகம் கொடுத்ததுனால நம்ம வண்டியை விட அந்த வண்டிக்கு ஓவர்டேக் கொடுத்தாங்க. ஸோ அந்த வண்டி முன்னாடி போச்சு. இது மாதிரி நிறையா நடந்தது. ஒரு சில ஸ்டேஷன்லாம் வண்டி ரொம்ப நேரம் நின்றுச்சுங்க, 1/2 அன் ஹவருக்கு மேலே நின்றுச்சு. இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த ஒரு இதனால தான் ட்ரெயின் வந்து நமக்கு டிலே. ஆல்ரெடி ட்ரெயினுக்கு வந்து ஷெட்யூல் டைமும் வந்து ஸ்லாக் டைம் நிறையா தான் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்தியோதயாவுக்கு பார்த்தீங்கன்னா தாம்பரத்துலேருந்து திருச்சிக்கு கனெக்ட் பண்ண 8 மணி நேரம். பட் இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 9 மணி நேரம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி எடுத்த டைம் வந்து பார்த்திங்கன்னா 9.5 மணி நேரம் எடுத்திருக்கு. ஸோ ஆனால் அது வந்து கனெக்ட் பண்ண 9, ஏன்னா அங்கே அரை மணி நேரம் டிலேவாக தானே எடுத்தாங்க. அந்த கணக்கு சொன்னால் அந்த 9 மணி நேரத்துக்குள்ளேயே ரீச் பண்ண முடியல. ஏன்னா வந்து ரெகுலர் வண்டி நிறையா வரதுனால கிராசிங் நிறையா இருக்குது அப்படின்றதுனால மெயின் லைனில் வரப்போ உங்களுக்கு தெரியும் அது சிங்கிள் ட்ராக் இருக்கிறதுனால நிறையா அந்த இஷ்யூ வருது. ஸோ அதனால தான் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் சீக்கிரம் வந்தாங்கன்னா இந்த மதுரை அந்த லைன் போகிறவங்களுக்கு இந்த இன்டர்சிட்டி இருக்குது, கனெக்டிங் இருக்குது. ஏன்னா இப்போ அந்தியோதயா இல்லை அப்படின்றதுனால இந்த கனெக்டிங் இருக்குது. ஸோ அந்த வண்டியை பயன்படுத்திக்கலாம். பட் ஆனால் அவங்க வராத ஒரு இதாக தான் இருக்குது. வந்து தான் அந்த வண்டியை மக்கள் பிடிச்சி அந்த ரூட்டில் போகிறதுக்கு ஈஸியாக இருந்திருக்கும். ஸோ அது ஒரு இதாக இருக்குது. இதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வண்டி இன்றைக்கி வந்துட்டோமா. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ வந்துடும், சனிக்கிழமை இந்த வீடியோ பார்ப்பீங்க. ஸோ நாளைக்கு இந்த வண்டி இங்கேருந்து சென்னைக்கு போகுது, அதாவது tambaram போகுது மெயின் லைன் வழியாக. நாளைக்கு இந்த ட்ரெயினை பயன்படுத்திக்க மக்களே. ஓகே மக்களே, இதோட வீடியோ பிடிச்சிக்கிறேன். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. பாய்.